Tamil Niram நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய காங்கிரஸிலிருந்து trichy velusamy சார் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள் நேயர்களே, சார்ட்டு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம் சார்.
நீ 100 சார் போட்டோன்னே பயமாக இருக்கு
சார். முதல் முதல்ல நம்ம சேனலில் நீங்கள் பேசினது ரொம்ப வைரல் ஆச்சு. பிரபாகரன் உயிரோடு இருக்கிறார் அப்படின்னு சொன்ன அந்த காணொலி. தொடர்ந்து சார் இந்த பெரியார் பிரபாகரன் அந்த உரையாடல் வந்து நாம் தமிழர் seeman கட்டமைச்சுக்கிட்டே இருக்கிறார். இதை இந்த போக்கை எப்படி சார் பார்க்குறீங்க?
இந்த ரெண்டு பேரையும் ஒப்பிட்டு பேசுவதே விவரம் இல்லாதவர்கள் அல்லது இங்கே கொஞ்சம் குறைஞ்சவங்க தான் பேசுவாங்க.
Okay ஓகே
ரெண்டு பேருக்கும் அடிப்படையிலே எந்த சம்பந்தமும் கிடையாது.
ஓகே
பிரபாகரன் என்கின்ற ஒரு மனிதன், அவருடைய சிறப்பம்சங்கள் வேறு.
ஓகே
பெரியார் என்கின்ற மனிதர், அவருக்கு இருக்கிற சிறப்பு என்பது வேறு. ரெண்டு பேருக்கும் சம்பந்தமே இல்லை, நீரும் நெருப்பும் போல.
ம் ம் ம்
உங்களுக்கு உதாரணத்துக்கு இப்படி சொல்கிறேனே, பெரியாரை பற்றி எதையெல்லாம் சிறப்பாக சொல்ல வேண்டுமோ அதை யாரும் சொல்றதில்லை.
ஓகே
சொல்லக்கூடாத விஷயத்தை அவங்க சொல்கிறாங்க.
ஓகே
ஏன் சொல்கிறேன்னா, பிரபாகரன் என்கின்ற ஒரு மனிதன், அந்த போராளி, இங்கே மட்டுமல்ல உலக வரலாற்றிலேயே ஒரு போராளி குழுவை 30 ஆண்டுகளுக்கு மேலாக கட்டியமைப்பது மட்டுமல்ல, முப்படையும் வைத்து ஒரு அறிவிக்கப்படாத ஒரு சாம்ராஜ்யத்தை நடத்தியவர்.
ஓகே okay
வான்படை, கப்பல் படை, காலாட்படை எல்லாம் அந்த ஆட்சியை அவர் நடத்தினார்.
okay
உலக சமூகம் ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தால் கூட அந்த நாடு அவருடைய கட்டுப்பாட்டில் இருந்துச்சு.
okay
தன்னுடைய உயிரை விட சுதந்திரம் தான் மேலானது என்று நினைத்தவர். அவருடைய போராட்டம் என்பது சுதந்திர தமிழீழத்திற்காக, உயிரை பற்றி கவலைப்படாமல் போடினார்.
okay
தன்னுடைய மகன் சாவை பற்றி கவலைப்படவில்லை, தன்னுடைய குடும்பத்தை பற்றியோ நண்பர்களை பற்றியோ எது நடந்தாலும் முன்னேறு முன்னேறு முன்னேறு. ஆனால் இவருடையது அந்த வகையிலே சுதந்திரம் என்று வருகிற போது பெரியார் யார்? பல பேர் சொல்வதற்கு கூச்சப்படுகிறார், சொல்லுகிறேன். 1940 திராவிடர் கழகத்தை உருவாக்குகிற போது சேலம் மாநாட்டில், அந்த மாநாட்டில் போடப்பட்ட ஒரே ஒரு தீர்மானமே, அரசியல் தீர்மானம், பிரிட்டிஷ் ராணிக்கு ஒரு வேண்டுகோள் என்பது.
okay
அந்த வாசகங்களை அப்படியே சொல்கிறேன். இந்த மாநாடு பிரிட்டிஷ் மேன்மை தங்கிய பிரிட்டிஷ் ராணிக்கு ஒரு வேண்டுகோளை வைக்கிறது.
okay
இந்த நாட்டுக்கு சுதந்திரம் தரப்போவதாக கேள்விப்படுகிறோம், நீங்கள் சுதந்திரம் தரக்கூடாது.
ஓகே
அப்படியே தருவதென்று முடிவு செய்துவிட்டால் சென்னை ராஜதானிக்கு நீங்கள் தரவே கூடாது. அடுத்த ரெண்டு வரி தான் இன்னும் ரொம்ப முக்கியம்.
okay
ஏனென்றால் நாங்கள் என்றென்றும் மேன்மை தங்கிய பிரிட்டிஷ் ராணியும் ஆட்சியின் கீழேயே வாழ விரும்புகிறோம். இது பெரியார் தலைவர் உருவாக்கப்பட்ட மாநாட்டில் போட்ட தீர்மானம்.
oh okay
இவரையும் பிரபாகரன் ஒப்பிட்டு சொல்றாங்கன்னா அவங்க நான் என்ன பண்றது?
okay.
ஆனால் இவரை பற்றி புகழ்ந்து பேசுவதற்கு வேறு இருக்கிறது.
Okay okay okay
எது என்னுடைய சிறப்பம்சமோ, இப்போ நான் வெள்ளை சட்டை போட்டிருக்கேன், வெள்ளை சட்டை போட்டால் நல்லா இருக்குன்னு சொன்னால் பரவாயில்ல. தினம் ஒரு கலர் கலர் சட்டையாக போடுறீங்களே பிரமாதம் அப்படின்னீங்கன்னா அது என்னை புகழ்வதில்லை, என்னை வேறு வகையில் சிறுமைப்படுத்துகிற மாதிரி ஆகிடும்.
okay okay
அதைத்தான் இந்த ரெண்டு பேருமே செய்கிறாங்க. நான் ரெண்டு பேருக்குமே சொல்கிறது, நீங்கள் பிரபாகரனை பற்றியும் பேசாமல் இருங்க, பெரியாரை பற்றியும் பேசாமல் இருங்க, ரெண்டு பேரும் கௌரவம் கொஞ்ச நாளைக்கு இருக்கும். நீங்கள் ரெண்டு பேரும் பேசி பேசி அவங்கள தெருவு கொண்டு வந்துட்டீங்க. அதுதான் என்னுடைய
சார். Seeman சொல்கிறாரு, இறுதி கட்ட போகிறப்ப அண்ணன் வந்து என்கிட்ட நீ தான் தம்பி அடுத்தது போராட்டத்தை முன்னெடுக்கணும் அப்படின்னு சொல்கிறார். ஒரு நெருக்கடியான காலகட்டத்தில் உங்களை போன்றவர்கள் எல்லாம் அவர் கூட நின்னீங்க. இந்த இதை எப்படி சார் புரிஞ்சுக்கிறது?
புரிஞ்சுக்கிறது இல்லை. நீ யாரும் எதையும் சொல்லலாம். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு குரல்.
ஓகே
அது தமிழ்நாட்டில் இருக்க எல்லாருக்கும் அந்த குரல் வீட்டில் மாட்டி வைக்கணும் போல் இருக்கு.
ஓகே
யார் எதை சொன்னால் கேட்கணுமோ அதை தவிர யார் எதை சொன்னால் கேட்கவே கூடாதோ அதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிறதான் தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. நான் இதுதான் முன்னால் சொன்ன உதாரணம், பெரியார் பிரபாகரன் ஒப்பீட்டை பற்றி நான் சொன்னதே அதுதான். தமிழ்நாட்டில் இன்றைக்கு பேசுவதற்கு எவ்வளோ இருக்கு ஒன்று. ரெண்டாவது, உச்சகட்ட அந்த போர் நடக்கிற போது பிரபாகரனும் அந்த வீரர்களும் எப்படி இருந்தார்கள் என்பது பல பேருக்கு தெரியும், எனக்கும் தெரியும். எனக்கு தெரிந்த பல உண்மைகளை இன்று வரை நான் அப்படியே அடைகாத்துட்டு வர்றேன், வெளியில் சொல்றதில்லை.
ஓகே
ஆனால் எதுவுமே தெரியாத பல பேர் எல்லாம் தெரிஞ்சது போல பேசி கொண்டிருக்கிறாங்க. அதை பார்த்து சிரிப்பதை தவிர ஒரு வழி
சார், உங்களை மாதிரி ஆட்கள் அதை வந்து எக்ஸ்போஸ் பண்ணாதானே சார்? ஏன்னா இப்போ உங்களை மாதிரியான நல்லவர்களுடைய மௌனம் கூட அவங்க சொல்றது சரியோங்கிற இதுக்கு தள்ளுது sir.
அதல்ல. இல்லை, எது மௌனம் காட்ட வேண்டுமோ அதில் மௌனம் காட்டி தான் ஆகணும்.
ஓகே
எதில் மௌனம் காட்டக்கூடாதோ அதில் காட்ட வேண்டியதில்லை.
okay sir.
இது ஒரு மிகப்பெரிய, நான் முதல்ல சொன்னதுதான், இது சாதாரண ஒரு விஷயம் இல்லையே. உலக வரலாற்றிலேயே இப்படிப்பட்ட ஒரு போராளி குழு இருந்ததில்லை.
Okay
அப்படிப்பட்ட ஒரு போராளி குழுவை கட்டமைப்பித்து ஒரு உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்த ஒரு மகத்தான ஒரு மாவீரனை பற்றி பேசுகிற போது ரொம்ப நிதானமாகவும் தயக்கத்தோடும் பேசணும்.
ஓகே
வாயில வந்ததெல்லாம் பேசுவது என்பது அவருடைய பக்குவம் இல்லாத தன்மையை தான் வெளிப்படும்.
ஓகே. இப்போ விடுதலை புலிகளுடைய தலைவர் மேதகு தலைவர் பிரபாகரன் அவர்கள் இல்லை அப்படிங்கிற முடிவுனால்தான் இவர் seeman இப்படி பேசுறாரு அப்படிங்கிற மாதிரியான நிறைய சொற்றொடர்கள்லாம் பார்க்க முடியும்.
அவர் ரெண்டு பேரும் எலிமெண்ட்ரி ஸ்கூலில் ஒன்றா படிச்சாங்களா? சார், நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன்னு இவ்வளோ நேரம் உங்களே என்னால் புரிய வைக்க முடியல.
ம்
பிரபாகரனை சீமானுக்கு எவ்வளோ நாளாக தெரியும், எப்படி தெரியும்? அவரை பல ஆண்டு கணக்கில் தெரிஞ்சவெல்லாம் வெளியில் பேசாமல் சும்மா தான் இருக்கிறான்.
ம்
இவர் சொல்றதை வச்சு நீங்கள் ஏன் முடிவுக்கு வர்றீங்க?
ஓகே.
அது தேவையில்லை.
இல்லை சார், அவருடைய பேச்சு விவாத பொருளாக தமிழகத்தில் மாறுதில்ல, அதனால.
அது உங்கள் பலவீனத்துக்கு நான் என்ன பண்ண முடியும்?
ம்
அதான் முன்னால் சொன்ன, எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதை வேணும்.
ஓகே. அப்போ தமிழ் தேசியத்தை பிரபாகரன் விட்ட கொடுக்கல, இவரா எடுத்துக்கிட்டாரா seeman?
யார் சொல்றது? ஓ, நீங்களே கேள்வி கேட்டு நீங்களே பதில் சொல்லுங்க, நான் என்ன பண்ண முடியும்?
சார் சொல்லு.
சார், அவர் எதுக்கு சார் இன்னொருத்தர் தாராவாத்து கொடுக்குறேன்னா வாரிசா?
ம்
இவர் அவர் மன்னனா, அவரோட இளவரசனா?
ம் ம்
அதெல்லாம் கிடையாது, வாய்ப்பே கிடையாது.
ம்
அதை பற்றி நாம் விவாதிப்பதே கூட பிரபாகரனை சிறுமைப்படுத்துவதாக போய்விடும். அதனால் அதை விவாதிக்க விரும்பல.
Okay sir. Sir, Prabhakaran அவருடைய அண்ணன் மகன் அவரை வந்து கடுமையான சொற்களால் பொது வெளியில் விமர்சிக்கிறார். இதெல்லாம் வந்து ஒரு ஒரு தலைவருடைய குடும்பத்தை சிறுமைப்படுத்துங்கிற அந்த எண்ணம் கூட இல்லாதவர் எப்படி ஒன்று வந்து நம்ம தமிழ் தேசியத்திற்கான?
பாவம், இந்த விஷயத்தில் நான் முரண்படுறேன்.
Okay sir.
காந்திக்கு ஒரு மகன் இருந்தான், பேர் சொல்கிறது கூட கஷ்டமாக தான் இருக்குது.
ஓகே. ம்
இவர் கள்ளுண்ணாமை மது உருந்தக்கூடாதுன்னு உலகத்துக்கே உபதேசம் பண்ணுவார்.
ம் ம்
அவன் குடிகாரனாக விழுந்து தெருவிழா விழுந்து கிடந்தான்.
ஓகே.
இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான்.
ம்
அதனால் பிரபாகரன் என்கிற மாவீரனை பற்றி பேசுகிறது சொந்த பந்தம், அண்ணன் தம்பி, மாமா மச்சான் எல்லாத்தையும் அதே மாதிரி வச்சு பாராட்டணும் என்பது இல்லை.
ஓகே.
நான் உங்களை பார்த்து திரும்பி கேட்குறேன், பிரபாகருடைய அண்ணன் இவ்வளோ வீரம் பேசுகிறார்ல, பிரபாகருடைய மகன் 10 வயது பாலகன் கூட அந்த போரில் போய் செத்தானா?
ம்
ஆண்டனி மூத்த பையன் போரில் நின்று செத்தானா?
மூத்த பையன்.
அவங்க அண்ணன் பையன் அப்பெல்லாம் எங்கே இருந்தாரு? அந்த போரில் அவரோடு இருந்து சமர் செய்து அதில் உயிரோடு இருக்கிறவர்கள் பேசுகிறத நான் எடுத்துக்குவேன்.
ஓகே.
அந்த நேரத்தில் இவங்கெல்லாம் உயிர் தப்பிச்சா போன்னு வெளியே போய் உட்காந்துட்டு இன்னைக்கு வந்து அவர்களை பற்றி நான் தான் அண்ணன், நான் தான் தம்பி, நான் தான் மாமன் மச்சான், யாரா வேணாலும் இது பிரபாகரன் என்கின்ற அந்த வீரனை பற்றி பேசுகிறது அவரை பற்றி தான் இருக்கணும்.
ஓகே.
பின்னால் சொந்த பந்தத்தை பற்றி பேசி பயனில்லை.
Okay sir. Sir, இப்போ இவங்க வந்து பிரபாகரன் உயிர், இப்போ இவங்களுடைய அடுத்த நோக்கம்ங்கிறது அது என்ன காரணத்துக்காக சொல்கிறாங்க சார்? அவர் இருக்காரா?
சார் இருக்கிறாருன்னா நீங்கள் எது இப்போ காத்தடிக்குது காட்டுங்க,
ஆ ம் ஓ, பலூனில் அடைச்சா பார்க்கலாம்ல சார்?
பலூன் அடைக்க, பலூன் அடைச்சா அப்பவும் பார்க்க முடியாது, உருவம் தான் தெரியும்.
ஆமாம், உணர முடியும்.
உணர்வது என்பது வேறு.
ஓகே.
அதை போல சில விஷயங்களை உணர்வதற்கு ஆதாரமெல்லாம் காட்டுன்னு சொன்னால் கேட்குறவன் விவரம் இல்லைன்னு அர்த்தம். அது வந்து ஒரு மாவீரன், அவன் உயிரோடு இருந்தாலும் கூட அதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலை வருகிறவரை நேதாஜி எப்படி இருந்தார் சொல்லுங்க, அதற்கு முந்தைய உதாரணம்.
ஓகே சார். ஓகே.
இன்னும் உங்களுக்கு ஒரு படி இப்போ சொன்னதுனால சொல்றேன், பிரபாகருடைய வாழ்க்கையில் இப்படி ஒரு வித்தியாசமான இந்த உணர்வை உருவாக்கியதற்கு ரெண்டே ரெண்டு காரணங்கள் அது அவரே சொன்னது.
ம் ஓ
ஒன்று, அவர் இளம் வயதிலே பார்த்த வீரபாண்டிய கட்டபொம்மன் சினிமா.
ஓ
ரெண்டாவது, நேதாஜியுடைய வாழ்க்கை வரலாற்றை படித்தது.
ம் ம்
இந்த ரெண்டு தான் அவரை சுதந்திர வேட்கையில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வதற்கு.
ஓகே.
இன்றைக்கு ஏறத்தாழ நேதாஜியை போன்றே ஒரு வாழ்க்கை அவருக்கும் அமைந்திருப்பதாக எனக்கு தோன்றுகிறது. அதற்கான கால சூழல் வருகிற வரை அவர் இருந்தாலும் வெளியில் பகிரங்கமாக வரமாட்டார், வரவும் முடியாது.
வரவும் முடியாது.
ஆமாம், அதுதான்.
Okay okay. இப்போ இந்த தமிழ் தேசிய கலை அரசியல் அப்படிங்கிறது எதை நோக்கி நகரும் சார்? ஏன்னா seeman சொல்கிற மாதிரி பெரியாருக்கு எதிரான ஒரு போக்கை நோக்கி தான் நகருமா?
இல்லை, கிடையாது சார். நான் தான் திரும்பி என்ன சொல்கிறேன்னா, எதை பற்றி நான் விவாதிக்கணுமோ அதை விட்டு எதெல்லாம் கூடாதோ பேசிகிட்டு இருக்கோம்.
ம்
இதே தமிழ்நாட்டில் உன்னதமான பல தலைவர்கள் இருக்கா, அவங்கள பற்றி ஏதாவது கேளுங்க. உங்களுக்கும் பயன், எனக்கும் பயன், கேட்குற மக்களுக்கும் பயன்.
ம்
எதுக்குமே பிரயோஜனப்படாத எரிஞ்ச கட்சி எரியாத கட்சி சண்டை தான் நடக்குது.
ம்
நான் முதலே சொல்லிட்டேன், இந்த ஒப்பீடே தப்பு, பிரபாகரன் பெரியார்னு ஒப்பீடே தப்புன்னு சொல்லிட்டேன்.
ம் ம்
இவரை பற்றி பாராட்டு நான் ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். அது எத்தனை பேர் பெரியாரை ஆதரிக்கிறவங்க தெரியாதுன்னு தெரியாது.
ஓகே.
எனக்கு வயது 10, 12 தான். நான் சின்ன கிராமத்திலிருந்து வந்ததால் அது பிரமிப்போடு திருச்சி பார்ப்பேன்.
ஓகே.
அப்போவே பெரியாருக்கு வயது அதிகம். எங்கள் உயர்நிலைப்பள்ளிக்கு பக்கத்தில் தான் தேவரால்னு ஒரு ஹால் இருக்கும்.
Okay okay.
அதில் அடிக்கடி கூட்டம் பேசுவார். அது போய் வேடிக்கை பார்க்குறது வழக்கம்.
ஓகே.
அப்படி முதன் முதலாக பார்க்குற போது ஒரு வித்தியாசமான அனுபவம் வந்தது.
ஆ
அவர் வயசானவர் உட்காந்துருப்பார். நான் முன்னால் போய் ஐயா வணக்கம் அப்படின்னு சொன்னோடனே அவர் எழுந்ததை போல இப்படி பாவலா காட்டிட்டு அப்புறம் வணக்கம் பாரு. இது எங்களுக்கு ஒரு புதுமையாக இருந்தது. அதாவது சின்ன பையன்களை வருகிற போது கூட தன்னால் எழ முடியாவிட்டாலும் எழுவதை போல ஒரு நடிப்பு காட்டி அவர்களுக்கு வணக்கம் வைப்பது அவரை தவிர வேற யாரும் அந்த மாதிரி பண்ணதான் எனக்கு தெரியல.
ஓகே
இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் கூட சில தனித்தன்மையை அவர் காட்டியிருக்கிறார்.
ஓகே
அந்த மாதிரி விஷயங்களை சொல்வதை விட்டு இப்போ ஏன் பிரச்சனை வந்துச்சுன்னா, பெரியாரை கேவலப்படுத்துறது இவங்க தமிழ் தேசியவாதிகள் இல்லை, பெரியார் ஆதரவாளர்கள் தான்.
ஓகே. என்ன சார்?
அவர் எதை செய்தாரோ அதை சொல்றதை விட்டுட்டு நாட்டில் இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கித்தான்னு காந்தியை போய் தென்னாப்பிரிக்காவில் கூட்டு வந்ததே பெரியார் தான், அதான் சொல்லலை. மீதி எல்லாத்தையும் சொல்கிறான். அதான் ஒரு உதாரணம் சொல்கிறேனே, இந்தியாவில் முதல் அரசியல் சட்ட திருத்தம் 51 வருது தெரியுமா?
ஆமாம்.
இந்தியாவில் வந்த அரசியல் திருத்தங்கள் 100க்கு மேற்பட்ட திருத்தங்கள் எல்லாமே பாராளுமன்றத்தில் வந்துச்சு. அந்த ஒரே ஒரு சட்ட திருத்தம் மட்டும்தான் பாராளுமன்றத்துக்கு வரல, அதை பிரிமியர் பார்லிமெண்ட்னு வச்சு அதில் கொண்டு வந்தாங்க.
ஓகே ஓகே.
இதை பற்றி இவங்க பேசுறது, அந்த சட்ட திருத்தத்தை பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக கொண்டு வரதுக்கு பெரியார் தான் காமராஜரை சொல்லி, காமராஜர் போய் நேருகிட்ட சொல்லி வந்தாருன்னு. கொடுமை என்னன்னா, அந்த 51 வரை பெரியாரும் காமராஜரும் பேசிக்கொண்டதே இல்லை.
ஓ
இதை நான் சொன்னா நீங்க ஒத்துக்க மாட்டீங்க. 56ல ஒரு கூட்டத்தில் பேசுறார் பெரியார்.
Okay sir.
Trichy மாவட்டம் குளித்தலையில் இருக்கக்கூடிய ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் இருக்க முதலமைச்சர் காமராஜ் படத்தை திறந்து வச்சு அவர் பேசின பேச்சு அது இன்னமும் விடுதலை பத்திரிகையில் இருக்கு, அவங்களே பார்த்துக்கிட்டோம்.
ஓகே.
அதில் அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கும் முதலமைச்சர் காமராஜருக்கும் அதிக பரிச்சயம் இல்லை, ஒரு சில ஆண்டுகளாகத்தான் எனக்கு அவரை தெரியும், நான் 40 ஆண்டுகளுக்கு மேல் தீவிர அரசியல் இருக்கிறவன், அவர் குறைந்தபட்சம் ஒரு 20 ஆண்டுகளுக்கு மேல் தீவிர அரசியல் இருக்கிறார். ஒரு முறை அரக்கோணம் ரயில் நிலையத்தில் பார்த்திருக்கிறேன், ஒரு முறை மேயர் வீட்டில் பார்த்திருக்கிறேன். அவர் முதலமைச்சராக வந்ததற்கு பின்னால் என்னுடைய பிறந்த நாள் அன்று என்னை வாழ்த்துவதற்காக என் வீட்டுக்கு வந்தார். அன்றைக்கு தான் அவரிடம் பேசினேன். அப்போதுதான் அவர் சொன்னார், 1925ஆம் ஆண்டு நான் விருதுநகரிலே நடந்த ஒரு பெரிய கூட்டத்திற்கு போயிருந்த போது அன்று முழுவதும் காங்கிரஸ் கட்சியுடைய தொண்டர்படை தலைவராக என் அருகிலே இருந்தார் என்று.
ம்
இது பெரியாரே சொல்லிட்டார்.
ஓகே.
56ல இப்பதான் முத முத பேசியிருக்கேன்னு சொன்னவர் 51ல எப்படி இவர் போய் பெரிய காமராஜர் சொல்லி போயிருப்பார்?
ம்
இதுல என்ன சிக்கல்னு உங்களுக்கு புரியல. பெரியார் ஆதரவாளர்னு சொல்லிக்கொண்டு அவரை கேவலப்படுத்துறேன், ஏன் வார்த்தையை பயன்படுத்துறேன்னா, அவர்கள் வேடிக்கைக்காகவோ விளையாட்டுக்காக சொல்வது ஒரு விஷயம் நான் சொல்றது பொய்ன்னு உங்களுக்கு உறுதியாக தெரிஞ்சு போயிட்டா அப்புறம் 100 உண்மைகளை நான் சொன்னாலும் எல்லாத்தையும் நீங்க சந்தேகம் தான் படுவீங்க. அதை போல இப்படி பச்சையான சில பொய்களை சொன்னதற்கு பின்னால இது தெரிஞ்சு போச்சுல மக்களுக்கு. அவரை பற்றி உண்மையிலேயே அவர் செய்த நன்மைகளை சொல்ற போதும் சந்தேகத்தோடு பார்க்கிற ஒரு சூழ்நிலை வந்திருக்கு.
ஓகே
நான் அதனால தான் முன்னாலேயே ரொம்ப பக்குவமாக சொன்னேன், நீங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் சும்மா இருந்தாலே பெரியாரும் பிரபாகரனும் மரியாதையாக இருப்பாங்க, ரெண்டு பேரும் இப்படி பேசி பேசி அவங்கள தெருவுக்கு கொண்டு வந்துருக்கு. அதான் சொன்னேன்.
சார், நீங்கள் தமிழ் தேசிய களத்திலையும் தொடர்ந்து விடுதலை புலிகளோடும் மிகுந்த ஒரு நெருக்கமாகவும் அவங்களுடைய அணுக்கமாக இருந்த ஒரு தலைவர். இந்த புகைப்படம் அதை வந்து நீங்கள் பேசினா சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன் சார். இப்போ பிரபாகரன் அவர்களோட புகைப்படம்லாம் உண்மையிலே எடுத்துக்கலாமா, இல்லை என்னதான் சார் சூழல்? அவர் அதுக்கெல்லாம் ஒத்துப்பாரா?
அதுதான் நீங்கள் நல்ல தமிழருங்க.
ஆ
உண்மையிலே அவரோட ஒரே கட்டில படுத்திருந்தா இதே மயிலாப்பூர்ல சென்னையில் இருக்காங்க. அவனை பற்றி உங்களுக்கு தெரியவே இல்லையே. ஒரு ஃபோட்டோ மட்டும்தான் உங்களுக்கு பெருசாக தெரியுது. இன்றைக்கும் இப்போ நான் வர்ற போது புறப்பட்டு வர்ற போது ஒருத்தன் என்கிட்ட போயிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சான். அவனுக்கு பெண் பார்த்து திருமணம் செய்து வச்சதே பிரபாகரன் தான். யாருக்கா தெரியுமா? அப்படிப்பட்டவர்கள் தமிழ்நாட்டில் புலிகள் இயக்கத்திற்காகவும் தமிழ் தேச தளத்திற்காகவும் இவ்வளவு பெரிய அளவுக்கு போராடி தன்னுடைய வாழ்க்கையை இழந்த, சொத்துக்களை இழந்த, சுகத்தை இழந்தவர்கள் இன்றமும் இருக்கிறவர்கள் பல பேர் இருக்காங்க. தேடி பிடித்த அவர்களை பற்றி கொஞ்சம் மீடியாக்களில் சொல்லுவோமே. இப்படி வெட்டி போலிகளை பற்றிலாம் ஏன் சொல்லுவானே? நீ தமிழ் தேசியம் சொல்றதுக்காக உங்களுக்கு திரும்பி சொல்றேன். இன்றைக்கு தமிழ் தேசியம் பேசுறவர்களுக்கெல்லாம் தமிழ்நாட்டினுடைய தோற்றுவாய் யார் தமிழ் தேசியத்திற்கு? நம் காலத்தில் நமக்கு தெரிஞ்சது தென் தமிழர்னு ஒருத்தரை கேள்விப்பட்டீங்களா? தமிழ் தேசியவாதி என்பதாலேயே சிறையில் அடைபட்டு 25 ஆண்டுகள் இருந்தவன். அந்த 25 ஆண்டுகளில் அவனுடைய மூளை செல்கள்லாம் பயனற்று போய் குழந்தை போல ஆயிட்டான்.
ஓகே,
சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பான். யாராவது ஒருத்தர் சோறு ஊட்டி விட்டா தான் சாப்பிட முடியும், யாராவது வேட்டி கட்டி விட்டா தான். அவன் வறுமையான குடும்பம், ஒரே ஒரு பெண், அந்த பெண் குழந்தை கூலி வேலை செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அது யார் யாரையோ பிடிச்சி சில பேர் அவரை விடுதலை செய்யறதுக்காக முயற்சி பண்ணாங்க. அன்றைக்கு ஆட்சியில் இருந்த ஆட்சியாளர்கள் அவர்களுக்கு பிணையில வெளியே வர்றது கூட விடலை. யாராவது நீங்க பேசுறது தமிழ் தேசியம் எவனெல்லாம் பெருசா பெரிய குரல்ல பேசுறான் அந்த தென் தமிழனை பத்தி கேட்டு அவர் செத்ததுக்காவது யாராவது போய் பார்த்தாங்களான்னு கேளு.
யாரும் இல்லை.
நான் இப்போ ஊரையாவது சொல்றேன், ஜெயங்கொண்ட பக்கத்துல பருக்கல்னு ஒரு சின்ன கிராமம்.
ஓகே
அவன்தான் தமிழரசன், தென் தமிழன், இந்த ரெண்டு பேர் தான் தமிழ்நாட்டில் இந்த தமிழ் தேசியத்தை வேறு ஒரு களத்துக்கு கொண்டு போனவங்க. அவர்களெல்லாம் பத்தி ஒண்ணுமே பேசாம தியாகியை பத்தி பேச மாட்டேன், தியாகியா நடிச்சவனை பத்தியான பேசிட்டு இருக்கோம். கண்ணதாசன் சொன்னதான் நினைவுக்கு வருது, இந்த தமிழன் உருப்பட மாட்டான், உருப்பட மாட்டான், உருப்படவே மாட்டான். இப்போ இதெல்லாம் மாறப்போகுதுன்னு தெரியல.
சார், சமீபத்தில் seeman அவர்கள் வந்து பேரறிஞர் ஹெச் ராஜா அப்படிங்கிறார். குருமூர்த்தி வந்து துக்ளக் விழாவில் சீமானை பாராட்டுறார். இந்த மாதிரி ஒரு தமிழ் தேசியத்தை ஒரு வலதுசாரி அந்த பின்புலம் நோக்கி நகர்த்துறாரோ?
ஒன்று வச்சுக்கோங்க, காங்கிரஸ்காரன் பிஜேபி ஆதரிக்கல, பிஜேபிக்காரன் காங்கிரஸ்காரனை பாராட்டல, வேற எல்லா கட்சிக்காரனும் எல்லாரையும் ஒரு கிட்ட தான் பாராட்டியிருப்பான், ஒரு தான் விமர்சனம் பண்ணியிருப்பான்.
சரி சார்.
இது ஒரு பிரச்சனையே இல்லை, எல்லாம் போற போக்கில் போய் பேசிட்டு இருக்கிறது தான். பொதுமக்கள் இதை சீரியஸாக எடுத்துக்கிறவர்கள் இப்படி தான் போகும்.
பார்ப்பான்ங்கிற ஒரு சொல்ல எல்லாரையும் சமமாய் பார்ப்பவர்கள் அப்படின்னு சொல்றாரே சார் seeman.
அவர் சொல்றதை நீங்கள் தயவு செஞ்சு அவரை சொல்கிறத மட்டும் நீங்கள் அவர்கிட்டே வச்சுங்க. என்கிட்ட கேட்கறது பொதுவாக கேட்டிங்கன்னா நான் சொல்லுவேன்.
ம் சார், இல்லை sir.
பார்ப்பனர் பார்ப்பனர் என்று பேசுவது அடிமடையன் தான் பேசுவான்.
Okay sir.
Tamil உலக வரலாற்றிலே எவனும் சொல்லாத தமிழ்நாட்டை தான் சொன்னான். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் தான். நான் புரிந்து கொண்ட விஷயம், என் பிறப்புக்கு நான் காரணம் இல்லை, என் இறப்பும் என் கையில் இல்லை.
Okay okay
எல்லாருக்கும் இதுதான். இதுல போய் பிறப்பை வைத்துக் கொண்டு என்னை இழிவுபடுத்துறான்னு சொல்லிட்டு அவனை அதே பிறப்பால இழிவுபடுத்துற என்ன வகையில நியாயம்? நான் திருப்பி ஒன்று கேட்கிறேன், யாரெல்லாம் பாப்பான் பாப்பான்னு பேசுனா அவன்கிட்ட கேளுங்க. அதே பாரதி அவனை விட ஒரு பெரிய புரட்சிக்காரன் உண்டா உலகத்துல? அவனுக்கு சோத்துக்கு வழி இல்லை.
தனி ஒருவனுக்கு உணவில்லை என்றால் இந்த ஜகத்தினை அழித்து விடுவேன் என்கின்ற ஆக்ரோஷம் அவனுக்கு இருந்துச்சு. அவன் சொல்லாத விஷயமே இல்லை. தமிழை பற்றியோ அல்லது மற்ற தமிழர்களை பற்றியோ அவன் உயர்ந்து சொன்னதும் உலகம் பூரா போய் சேர்ந்துருக்கு. அவனை பாப்பாங்கிறதுக்காக கேவலப்படுத்திடுவீங்களா? சுப்பிரமணிய சிவா கேள்விப்பட்டீங்களா? அந்த காலத்திலே மிகப்பெரிய பாரிஸ்டர். சும்மா கையெழுத்து போட்டு கொடுத்தா சுகபோக வாழ்க்கையில் இருந்துக்க முடியும். சுதந்திர போராட்டத்தை ஈடுபட்டு ஆண்டு கிடக்கிற சிறைக்கு போய் உள்ளேயே தொழுநோயாயி தொழுநோயாய வந்ததுக்கு பின்னாலும் கூட அந்த சுதந்திரத்துக்காக ஊர் ஊரா பிரச்சாரம் பண்ணவன். அவனெல்லாம் பாப்பான்னு ஒதுக்கிடுவீங்க. இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வேணான்னு வெள்ளைக்காரன் காலை நக்கி பொழைச்சவங்களாம் அதை சொல்லிட்டு இருப்பான். அதை நம்ம கேட்டுட்டு இருக்கணுமா? ஒரு மனிதன் யார், யாருடைய பையன் என்பதை விட அவனுடைய செயல்பாடுகள் என்ன, அதை வைத்து அவனை எடை போடுவது தான் மூளை இருக்கிறவன் செய்கிற வேலை. நான் அப்படித்தான் பார்க்குறேன்.
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் தான். இப்போ seeman சொல்ற அந்த பார்வையும் சரிதான் சார்.
ஏன் திரும்பி திரும்பி வேற ஏதாவது பொதுவான விஷயத்தை கேளுங்கண்ணே.
ம்.
நீங்கள் seeman அனுப்பிச்சுட்டார் அவங்கள, எனக்கு புரியல.
<laughs>
ஏன்னா சித்தாந்தத்தை பற்றி பேசுவது என்பது வேறு, ஒரு மனிதரை பற்றி மட்டுமே சொல்லி கேள்வி கேட்பது என்பது வேறு.
சார், இப்போ வலதுசாரி சார்ந்து பயணம் அந்த சித்தாந்தத்தை நோக்கி நகர்த்துகிறாரோ? ஏன்னா அவருடைய உரையாடல்கள்லாம் பார்க்கிறப்ப.
ஏங்க நான் கொஞ்சம் முன்னால் என்னங்க சொன்னேன்?
ஆ
காங்கிரஸ் பிஜேபி ஆதரிக்கலை, பிஜேபி காங்கிரஸ் ஆதரிக்கலை, எல்லா கட்சியுமே ஏதாவது ஒரு கட்டத்தில் ஆதரிச்சிருக்கு எதுக்குன்னு சொல்லிட்டேன்.
சரி சார். ம்.
அப்புறம் ஏன் இதை போய் இந்த கேள்வி கேட்குறீங்க?
சார் இப்போ சொல்லுங்க சார்.
நான் உங்களை சொன்னால் நீங்கள் சங்கடம் பண்ணலாம், இதை வேற வழியில் ஒடிப்படையாக சொல்லிடலாம். இப்போ தீவிரமாக திமுக எதுக்குதா பிஜேபியை?
ஆமாம் சார்.
அதனுடைய தலைவர் கலைஞர் கருணாநிதி ஆர்எஸ்எஸ் பற்றி என்ன சொன்னார் உங்களுக்கு தெரியுமா? தெரியுமான்னு கேட்குறேன்.
இல்லை சார்,
அப்போல்லாம் ஆர்எஸ்எஸ் நாங்களாம் விமர்சனம் பண்ணும்போது ஒரு முதல் மந்திரியாக சொன்னது, பல பேர் ஆர்எஸ்எஸ்ஐ மிக மோசமாக விமர்சிக்கிறார்கள், அது தவறு. ஆர்எஸ்எஸ் என்பது திராவிடர் கழகத்தை போல ஒரு சமூக சீர்திருத்த இயக்கம் சொன்னது முரசொலியிலே இருக்கு, எடுத்து படிச்சுங்க. அதனால கருத்துக்கள் ஒரே கருத்து எப்போதும் இருக்காது, மாறும்.
வேற வேற பாயிண்ட் ஆஃப் வியூ. ஓகே
அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப மாறினாலும் கூட மக்கள் எதை எடுத்துக்கொள்வது எதை விடுவது என்கின்ற அந்த விழிப்புணர்ச்சியை தான் மக்களுக்கு உருவாக்கணும்.
okay
நிரந்தரமாக நீங்கள் சொல்றதெல்லாம் எதுக்கணும், நிரந்தரமாக நான் சொல்றதெல்லாம் ஆதரிக்கணும், அப்படி ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டா அப்புறம் கண்ணதாசன் சொன்னதான், இந்த தமிழன் உருப்பட மாட்டான், உருப்பட மாட்டான், உருப்படவே மாட்டான்.
ஓகே சார், இப்போ உங்களுடைய பார்வையில் இருந்து சார் தமிழ் தேசிய இலக்குகள் என்னவா இருக்கணும், அதோடைய எதிர்கால போக்கு எப்படி இருக்கணும்னு நினைக்கிறேன்?
தமிழ் தேசியம்னா என்னன்னு சொல்லியிருக்கு, அப்புறம் இலக்கு பற்றி பேசு.
தமிழருக்கான ஒரு தனி நாடை நோக்கிய பயணம்.
அப்படி போன ஒரு ஆள் கூட போராடலையேங்க. யார் போராடுறா சொல்லுங்க?
seeman அதுக்காக தானே சார் போராடுறாரு.
உங்களுக்கு நிதானத்தில் தானே இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் சார்.
தனி நாட்டுக்கு போராடுற எப்படி எலெக்ஷன் நிற்பான்?
ம்.
எலெக்ஷன் நிற்கிறதுக்கு பேர் போராட்டமா? என்னங்க பேசுறீங்க? இவ்வளோ நேரம் உங்களை ரொம்ப விவரம் நினைச்சிருந்தா இப்போ தெரியல.
ஆ.
தனி நாடு என்பது பிரபாகரன் போராடுது தனி நாட்டுக்கு.
ம். சார், அண்ணன் போராட்டத்தை தம்பி தொடர்றாருன்னு சொல்லிட்டு இருக்காரு.
அந்த கேட்குறவன் கேனையராக இருந்தால் எரும மாடு ஏறப்படான்னு பேசணும், திருக்குறள் முழுசாக சொல்கிற மாதிரி தான். அதை நம்பினா நான் உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. நான் தனி நாடுக்காக போராடுகிறேன், போராடுவானே ஒழிய தேர்தல் நிற்க மாட்டான்.
தேர்தல் நிற்கிறவன் போராளி என்று சொன்னால் நம்புறது உங்களுடைய பலவீனம். சரி, தனி தமிழ்நாடு தனி, தமிழ்நாட்டுடைய எல்லை என்ன சொல்லுங்க. நான் அதுக்கு தான் சொன்னேன், தமிழனுக்கு இருக்கிற அந்த சிறப்பையெல்லாம் காலில் போட்டு மிதித்து ஒரு சில்லறைத்தனமான உணர்ச்சிகளை தூண்டிவிட்டு அதில் ஏதாவது லாபம் தேட முயற்சிக்கிறது வேற, உண்மை நிலைமை என்பது வேற.
ஓகே சார், இப்போ நீங்கள்
இதை இன்னொன்று கேட்டுறேனே, உங்களுக்கு தெரிந்த தமிழ் மன்னர்கள் சேர, சோழ, பாண்டிய, பல்லவர்கள், சரியா?
ம் ஆமாம் சார்.
அதில் மாற்றம் இல்லையே. சேர நாண்ட பகுதி எது?
வஞ்சி வஞ்சி சார், அந்த கேரளா பக்கெட்டு, அது உள்ளார இருக்கிற நாகர்கோயில் அந்த பக்கெட்டு உள்ள பகுதி.
என்ன வஞ்சி? கேரளாக்குள்ளதான் இருக்கு அவன் ஆண்ட பகுதியை.
Okay sir.
அப்போ நீங்கள் தமிழ்நாடுன்னு சொன்னாக்க சேர நாண்ட அது இல்லைன்னு அர்த்தம், அப்படிதானா? எதை சொல்ல வர்றீங்க?
ஆமாம் ஆமாம், அந்த எல்லை வச்சுக்கலாம்.
அப்போ உங்கள் விருப்பத்துக்கெல்லாம் தமிழ்நாட்டை மாற்றிக்குவீங்க.
ம்
இது நடைமுறை சாத்தியமே இல்லாத ஒன்றை உணர்ச்சியை மட்டும் தூண்டிவிட்டு அறுவடை செய்ய நினைக்கிறவர்கள், இவர்களை ஒதுக்க வேண்டும் இளைஞர்கள்.
ம் ஓகே ஓகே சார். சார் நிறைவா சார், நீங்கள் இதுக்கு பதில் அளிக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ வந்து அவர் வந்து உணர்வுகளை தூண்டுறாரு, உணர்வுகளை தூண்டி பேசுறாரு அப்படி.
ஐயா அவர்னு ஒருமையில் சொன்னால் நான் பதில் சொல்ல மாட்டேன்.
Okay sir,
அதை யார் பேசினாலும் அப்படி தான் சொல்லணும்.
ஓகே சார், அப்படியே வச்சுக்கலாம் சார். இப்போ ஆனால் அந்த போராளிகளுடைய மௌனம், ஏன்னா இவர் வந்து தலைவரை வச்சு பேசுகிறார், தலைவரோட உணர்வுகளை பிரதிபலிப்பதாக சொல்கிறார். ஆனால் போராளிகள் உண்மையிலே போராடினவங்க, இவங்க மௌனம் வந்து இவர் செய்கிற சரிங்கிற ஒரு போக்கை தமிழ்நாட்டில் விதைக்கிறதுல.
உங்களுக்கு தெரியலேங்கிறதுக்காக நான் என்னங்க பண்ண முடியும்?
ம்
இதுக்கு ஆதரவாக எதிராக பல விவாதங்கள் வந்துச்சு.
ம்
அந்த போராளி குழு இருக்கவங்க பல பேர் பல பேட்டிகள் கொடுத்துருக்காங்க, தேடி பிடிச்சி பாருங்க.
ஓகே சார், நன்றி சார்.
வணக்கம்.
வணக்கம்.